பாலசுப்பு
ரமேஷ் பேக்கரி.
உங்கள் பேர் ரமேஷ், ராசி நட்சத்திரம் தெரியுமா?
கும்பராசி சதய நட்சத்திரம்.
கும்பராசி சதய நட்சத்திரம். வயசு எத்தனை? மனைவி பேரு?
தனமணி.
தனமணியா? பிள்ளைய?
ராஜேஷ்.
ராஜபூபதி வைஷ்ணவி. ரைட்டு. குலதெய்வம்?
செல்வநாயகி.
சரி, எல்லாத்தையும் வணங்கிக்கோங்க. ஒரு ஆட்டம் வணங்கிட்டு இனிமேல் நல்ல விஷயங்கள் தான தர்மங்கள் கொடுக்கணும். நமக்கு இருக்கிறத அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். ஓம் அகத்தீசாய நமக. சரி, வணங்கி. அற்புதமாக அகத்திய பெருமகனாரின் சபை வந்து சபையின் மாண்பறிந்து மகத்துவம் அறிந்து உயரடைந்து உன்னத நிலையடைந்து உயர் சபையிலே இறை அமர்ந்து ஆற்றுகின்ற இறை பணி இறை மகா ஆற்றல் அறிந்து அற்புதமாக தொடர்பிலே வந்து அகத்தியத்திடம் அற்புதமான அத்தகைய தீ நிலைகளிலே இருந்து வெளிப்பட்டு அகத்தியத்திடம் அற்புதமாக அத்தகைய வாக்கினை திருவடியிலே சமர்ப்பணம் செய்து, ஆனால் சொன்னால் சொன்னபடி இருக்கணும். என்ன அங்கே போய் செஞ்சால் எதிர்வினை ஆயிரும். ஓம் அகத்தீசாய நமக என அகத்திய பெருமான் திருவடி வணிந்து பேக்கரி வைக்கணும்னு. பேக்கரியில் அனுபவம் இருக்கா? ஆள் போட்டு வைக்க போறீங்களா? அவர் புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கு அகத்திய பெருமான்ட்ட, அதாவது இந்த பேக்கரிங்கிற அந்த நிலை, டீ கடை, பேக்கரி. சரி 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 சரி, ரைட்டு. அகத்திய பெருமான்ட்ட கேட்போம், என்ன சொல்லுதாங்கன்னு கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. உங்கள் நிலைக்குள்ளெல்லாம் உள்ளே போய் வெளியே வந்து சொல்லுவாங்க. வணங்கி நின்னுங்க. நீங்கள் அங்கிட்டு போயிருக்க, நிற்கக்கூடாது.
அருட்பெரும் ஜோதி நிலை தவழும் ஆற்றல் கொண்டு அடிகளார் அமர்ந்து அருளாற்றலோடு அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் வழங்கிய அன்னபூரணி தாயார் தவமிருந்து நல் நிலையாய் நடந்தேறும் தான தர்ம கைங்கரிய நிகழ்வுகள் நிறைவேறுகின்ற சிவகூரை தளமதில் திருச்செந்திலகமதில் ஏற்று நடந்திட்ட ஏகாதசி திதி திருவிழா கண்டு நற்பூஜை கண்டு அப்பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளோடு இணைந்த அருளாற்றலை எல்லாம் தன் கண் குளிரக் கண்டு ஏற்றமுற நடந்தேறும் சபை இச்சபை. இச்சபை நாடி வருவோர்க்கு இச்சபையினுடைய நாடிதனை, ஜீவ நாடிதனை, ஜீவ நூல் நாடிதனை நாடி வருவோர்க்கு ஆற்றலாக பெருமகா அருளாற்றலோடு பொருளாற்றல் வந்தடைகின்றது என்னும் நிலைதனை கேட்டும் கண்டும் அறிந்து சிவசபையின் கிளைச்சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு தானங்கள் ஏற்றுகின்ற பொழுது அதற்கு உறுதுணையாக இருந்து வளம் வரும் சபை தொடர்பாளருக்கு கிளைச்சபை சீடருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இருள் நிலை அகற்றும், அகத்திற்குள் இருக்கும் இருள் நிலை அகற்றி புறத்தில் அகத்தியனை அருள் நிலையாய் காண விளையும் சபையில் வந்து அமர்ந்ததற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்நிலையாய் இகலோகத்தில் வலம் வருகின்ற பொழுது வருகின்ற இடர் இன்னல்கள், அதீத மாற்று நிலை பழக்க வழக்கங்கள் எல்லாம் அவரவர்கள் கர்மவினை இழுத்துச் செல்கின்ற இட்டுச் செல்கின்ற அந்நிலையே என்று அகத்தியன் உணர்த்தி அந்நிலைகளில் இருந்தெல்லாம் மாற வேண்டும் என்னும் நிலையில் நிலை கொண்ட சபையாக விளங்கும் நிலையில்லா வாழ்வுதனை நிலைபெற வைக்கும் நிலை கொண்ட சபையில் வந்து வணங்கி வாழ்த்து நிற்பதற்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
இகலோக நிலைதனில் வரும் இடர் இன்னல்கள் யாவையும் அப்பழுக்கற்ற சரணாகதி அடிபணிவு நிலையின் மூலமாக உமக்குள் இருந்து எழுகின்ற அடிபணிவு சரணாகதி நிலையின் மூலமாக இடர் இன்னல்கள் யாவும் களைந்து போகும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் இன்றிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு மண்டல நாட்கள் 48 நாட்கள் நீர் எவ்வித மாற்று பழக்க வழக்கங்களுக்குள்ளும் செல்லாது. அவ்வாறு அப்பழக்க வழக்கங்களுக்குள் செல்வதற்கு தன் மனநிலை ஈடுபடுகின்ற பொழுது அதற்குரிய தொகை இருக்கின்றதே, பொருளீட்டல் தொகை, அதனை தன் இல்லமதில் ஒரு மஞ்சள் துணியில் வைத்து முடிந்து அதனை பூஜை அறையில் வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய நிலை அந்நிலைக்கு செலவிடுகின்றீரோ அத்தொகைதனை மஞ்சள் துணியில் இறுக கட்டி உமது பூஜை அறையில் வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
புரியுதா?
அந்நிலை அச்சிந்தனை எழுகின்ற பொழுது வருகின்ற பொழுது, மாற்றுநிலை சிந்தனை எழுகின்ற பொழுது அத்தொகைதனை முடிந்து பூஜை அறையில் வைத்து ஒரு மண்டல நாட்கள் உமது பூஜை அறையில் அதிகாலை வேளைதனில் தவத்தில் அமர வேண்டும். நீர் சபை நோக்கி அமர வேண்டும். காலை வேளைதனில் எத்தலத்தில் இருந்த பொழுதும் அதிகாலை வேளைதனில் தவத்தில் அமர்ந்து அகத்திய நாமத்தினை மூவேழு முறை 21 முறை உச்சரித்து கண்களை மூடி தவ நிலையில் அமர வேண்டும் சபை நோக்கி.
தென் திசை நோக்கி அமர வேண்டும். அவ்வாறு அமர்ந்து ஒரு மண்டல நாட்கள் நடக்கின்ற பொழுது அம்மண்டல நாட்கள் நிறைவுறுவதற்கு முன்பாக நீர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளும் நற்பணிக்கான நற்தொழிலுக்கான முயற்சிகள் அனைத்தும் உமை வந்து நல்நிலையாய் அடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைத்தவாறு அத்தகைய பணிதனை சுய பணிதனை துவங்குவதற்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஓர் மண்டல நாள் நிறைவுற்று அடுத்தாற்போல் வருகின்ற ஏகாதசி திருநன்னாளில் அகத்தியனை வந்து காண்க செல்க என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பரிகாரமே சொல்லல உமக்கு.